அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் மேஷ ராசி அன்பர்களுக்கும் மேஷ லக்ன அன்பர்களுக்கும் இது ஒரு சிறப்பு பதிவு நிறைய பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோல கொடுத்திருக்கோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் அஸ்வினி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் கரணி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் கிருத்திகை ஒன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது மேஷ ராசி மேஷ ராசி அதிபதி செவ்வாய் பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் வர வரக்கூடிய ஏப்ரல் முதல் வாரத்தில் செவ்வாய் பயிற்சி நிகழ இருக்கு அதாவது திருக்கணித பஞ்சாங்கப்படி ஏப்ரல் மூன்றாம் தேதியும் வாக்கிய பஞ்சாங்கப்படி ஏப்ரல் ஏழாம் தேதியும் மிதுனத்திலிருந்து கடகராசிக்கு செவ்வாய் பயிற்சியாகி கடகத்துல நீச்சமாக போறார் செவ்வாய் நீச்சமானாலுமே வரக்கூடிய ஏப்ரல் பதினொன்றாம் தேதி வரைக்கும் செவ்வாய் வர்க்கோத்தமம் பெற்று ராஜயோக பலன்களை கொடுக்க போறார் செவ்வாய் நீச்சமானாலே பிரச்சனை தான் கொடுப்பார் அப்படின்னு பயப்பட வேண்டாம் ஏன்னா செவ்வாய் வர்க்கோத்தமத்தில் ராஜயோக பலன்களை கொடுக்க போறார் கடக ராசியில புனர் பூசம் நான்காம் பாதத்துல செவ்வாய் இருக்கார் அதனால நவாம்சத்திலையும் கடகத்திலயும் இந்த ராசி கட்டத்திலையும் நவாம்ச கட்டத்திலையும் ஒரே இடத்துல ஒரு கிரகம் அதுக்கு பேர் இந்த வர்க்கோத்தம செவ்வாய் வலிமை பெற்றவர் யோக பலன்களை கொடுப்பார் அதே நேரத்துல நீச்சமாகி வர்க்கோத்தமம் பெறும் காரணத்தினால என்ன மாதிரி பலன்கள் கொடுக்க போறாருங்கறத இப்ப பாக்கலாம் வீடியோல இரண்டு பாகமா பலன் கொடுத்திருக்கும் ஏப்ரல் பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் வர்க்கோத்தமத்தில் இருக்கும்போது என்ன மாதிரி பலன்கள் கொடுப்பாருங்கிறத முதல் பார்த்தையும் வீடியோவுடைய கடைசியில் ஏப்ரல் பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துலேருந்து ஜூன் ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் செவ்வாய் தனிச்சு நீச்ச நிலையில் உங்களுக்கு என்ன மாதிரி பலன் கொடுக்க போகிறாருங்கிறத தனித்தனியாக பார்க்கலாம் மேஷ ராசி அன்பர்களுக்கு உங்கள் லக்னாதிபதியும் அஷ்டமாதிபதியும் செவ்வாய் தான் உங்கள் லக்னாதிபதியான செவ்வாய் சுகஸ்தானத்தில் நீச்சம் மாறார் லக்னாதிபதிக்கு நல்ல தோற்றம் தோற்றம் நிறம் குணம் அதாவது நம்ம செயல்கள் ஆளுமை திறன் சிந்தனை சக்தி நம்ம எதில் ஜெயிக்க போகிறோங்கிறத உறுதிப்படுத்துறதெல்லாம் இந்த லக்ன பாவகம் உயிர்னு சொல்லக்கூடியது லக்ன பாவகம் அப்படிப்பட்ட லக்னாதிபதியான செவ்வாயுடைய நட்சத்திரம் மேஷராசிக்கு இரண்டாம் இடமான தன வாக்கு ஸ்தானம் இரண்டாம் பாவகம் ரிஷபத்தில் இருக்குது மூன்றாம் பாவகம் மிதினத்திலையும் இருக்கு மிருகசுரிஷ நட்சத்திரம் செவ்வாயுடைய நட்சத்திரம் அப்போ ரெண்டு ஆறு பத்துன்னு சொல்லக்கூடிய தொழில் பணவரவு வேலை இதையெல்லாம் கொடுக்கக்கூடியவராகவும் இருக்கார் மூன்று ஏழு பதினொன்றுன்னு சொல்லக்கூடிய திருமண வாழ்க்கை உறவினர்கள் நம்ம மூளை சார்ந்த அறிவு சார்ந்த செயல்பாடுகள் சமூகம் சார்ந்த செயல்பாடுகள் நம்ம எதிர்பார்க்கிற இன்பங்கள் இதையெல்லாம் குறிக்கக்கூடியவராகவும் இருக்கார் அப்போ மேஷ லக்னத்திலையும் மேஷ ராசியிலையும் பிறந்தவர்களுக்கு உங்க சுய ஜாதகத்துல ஒருவேளை இப்ப செவ்வா தசாவோ செவ்வா செவ்வாயுடைய அந்தரமோ நடக்குது அப்படின்னா இந்த பீரியட்ல இந்த ஏப்ரல் பதினொன்றாம் தேதி வரைக்கும் தொழில் சார்ந்த வகையில நிறைய நல்லது நடக்கும் ஒருவேளை நீங்க ரியல் எஸ்டேட் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களா இருந்தாலும் அதே மாதிரி கட்டிடம் கான்ட்ராக்ட் சம்பந்தமான துறை செய்யறவங்களா இருந்தாலும் உற்பத்தி சார்ந்த ஸ்பேர் பார்ட்ஸ் இண்டஸ்ட்ரி நடத்துறவங்களா இருந்தாலும் சரி கெமிக்கல் விவசாயம் சம்பந்தமான துறை இந்த காலகட்டம் உங்களுக்கு சாதகமா இருக்கும் உங்க தொழில் சம்பந்தப்பட்ட நடவடிக்கைகள்ல உங்களுக்கு இந்த செவ்வாயுடைய பீரியட் நடக்கிறதா இருந்தா இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி பணம் சார்ந்த விஷயத்துல ஈடுபட்ட பண வரவு ரொம்ப நல்லாவே இருக்கும் உற்பத்தி சார்ந்த அனைத்து தொழில்களுக்குமே இது பொருந்தும் அது உணவா இருக்கலாம் உடையா இருக்கலாம் மருத்துவமா இருக்கலாம் என்னென்ன வகையில நீங்க ப்ரொடக்ஷன் லைன் லைனில் இருக்கீங்களோ அவங்க எல்லாருக்குமே நல்லா இருக்கும் இந்த காலகட்டத்தில் உங்கள் பேச்சுக்கு மதிப்பு இருக்கும் உங்க செல்வாக்கு அதிகரிக்கும் பண வரவுக்கு நல்லாவே இருக்கு கம்யூனிகேஷன் இப்போ உதாரணத்துக்கு ஐடி லைன்ல இருக்கேன் ஒரு ஏஜென்சி வச்சிருக்கேன் கமிஷன் சார்ந்த துறைகள்ல இருக்கேன் இல்ல கொரியர் சர்வீஸ்ல இருக்கேன் பத்திரப்பதிவு செய்யற துறையில இருக்கேன் கலைத்துறையில் இருக்கேன் விளம்பரம் சார்ந்த துறைகள்ல இருக்கேன் செய்தி சார்ந்த துறைகள்ல இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் கொஞ்சம் பணத்துல விரயத்தை ஏற்படுத்தும் பணம் சார்ந்த விரயங்களை கொடுக்கும் அலைச்சல்களை கொஞ்சம் அதிகப்படுத்தும் நீங்க சுய தொழில் செஞ்சாதான மூலதனம் போடணும் வேலைக்கு போயிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வேலையில கொஞ்சம் அலைச்சல்களை அதிகப்படுத்தும் ஒரு வேலை டக்குன்னு டைமிங்க்கு முடியாது கொஞ்சம் கால தாமதமாகும் சில நேரத்துல நைட்டு கண்ணு முழிக்கிற மாதிரி இருக்கும் தூக்கம் கெடுற மாதிரி இருக்கும் அந்த மாதிரி அலைச்சல்களை கொஞ்சம் அதிகம் கொடுக்கும் நம்மளை கொஞ்சம் கொஞ்சம் வருத்திக்கிற மாதிரி இருக்கும் அதே மாதிரி பேச்சு சார்ந்த விஷயங்கள்லையும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும் அவசரப்பட்டு எங்கேயும் வார்த்தை விட்டுறக்கூடாது பேச்சு சார்ந்த வகையில் பிரச்சனைகள் ஏதாவது வரத்துக்கு வாய்ப்புகள் உண்டு ஏன்னா செவ்வாய் கிட்டத்தட்ட சண்டைக்கான கிரகம்னே சொல்லணும் வம்பு வழக்கு சார்ந்த விஷயங்களுக்குள்ள கொண்டு போவார் ஏன்னா உங்களுக்கு அஷ்டமாதிபதியும் அவரே இல்லையா அதே மாதிரி வீடு கட்டுறதுக்கும் இது சாதகமான காலகட்டம் உற்பத்தி சார்ந்த துறையில இருக்கவங்களுக்கும் சிறப்பு தாய்க்கு பிரச்சனையிலிருந்து விடுபடக்கூடிய நிலை உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கிறது தாய் சம்பந்தப்பட்ட பெனிஃபிட்ஸ் நல்லாவே இருக்கும் தாய் மூலம் அனுகூலம் உண்டாகும் மேஷ ராசி மேஷ லக்ன அன்பர்களுடைய குழந்தைகளுக்கு இடமாற்றம் சிறப்பா இருக்கும் செல்வாக்கு நல்லா இருக்கும் பதவி உயர்வு கிடைக்கிறது மாணவர்களாக இருந்த படிப்புல உங்க திறமைகள் மேம்படக்கூடிய அமைப்பு புகழ் கிடைக்கக்கூடிய அமைப்பு எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ்ல ஈடுபடுறது இதுக்கெல்லாம் சிறப்பு வேலை சார்ந்த விஷயங்கள்லையும் நல்ல முன்னேற்றம் இந்த காலகட்டத்துல இருக்கும் ஆனா கணவன் மனைவி உறவுல கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும் குடும்ப சண்டை ஏதாவது ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு தாயுடைய ஆதிக்கம் கொஞ்சம் அதிகமா இருக்கும் மனைவிக்கு அது கொஞ்சம் பாதிப்பை ஏற்படுத்தும் தாய் கணவன் சண்டை சச்சரவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு ஒரு சிலர் நேரடியா மக்கள் தொடர்பு சார்ந்த துறைகள்ல இருக்கீங்க அப்படின்னா கஸ்டமர் கிட்ட மக்கள் கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும் அவசரப்பட்டு கோபத்தை எங்கேயும் காட்டக்கூடாது ஏதாவது அதிருப்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு நம்ம அவங்களுக்கு தகுந்த மாதிரி சைக்காலஜிக்கலா கொஞ்சம் அவங்கள டீல் பண்றது நல்லது நேரடியா மக்கள் கிட்ட தொடர்பு கொள்ளக்கூடிய துறையில இருக்கக்கூடியவங்க ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன உபாதைகளை ஏற்கனவே ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கவங்க அதை போதும் பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயம் அப்படின்னா அதுல ஏதாவது வழக்கு நடந்துகிட்டு இருந்ததுன்னா அது கொஞ்சம் பிரச்சனை நீடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு ஏதாவது வரும் தந்தைக்கு சில ஆரோக்கிய குறைபாடுகள் ஏற்படுறது அல்லது வந்தது தந்தைக்கு ஏதாவது காயம் படுறது இந்த மாதிரி உபாதைகளை தந்தைக்கு ஏற்படுத்தும் அது மூலமா நமக்கு கொஞ்சம் அசௌகரியங்களை சில ஏற்படுத்தலாம் அதே மாதிரி உறவு ரீதியாகவும் டென்ஷன் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு தந்தை வழி உறவுகள் கிட்ட விட்டு கொடுத்து செல்வது நல்லது போர்வீகம் சம்பந்தமான விஷயங்கள்ல தலையிட வேண்டாம் பயணங்களை முடிஞ்ச வரைக்கும் இந்த காலகட்டத்தில் தவிர்த்துக்கிறது நல்லது அதிகப்படியான பயணங்கள் மேற்கொள்வது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தொந்தரவுகளை ஏற்படுத்தும் பயணங்களை முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்துக்கு பாருங்க சொந்த தொழில் செய்யறீங்கன்னா நல்லா இருக்கும் எந்த வகை தொழில் இருந்தாலும் சரி நீங்க என்ன தொழில் பண்ணிட்டு இருந்தாலும் சரி சுய தொழில் பண்றவங்களுக்கு முன்னேற்றம் நல்லாவே இருக்கும் மூத்த சகோதர உறவுகளுக்கு நல்லா இருக்கும் நண்பர்களுக்கு அனுகூலங்கள் உண்டாகும் ஆனா மூத்த சகோதர வழியில உறவு முறை அந்த அளவுக்கு சிறப்பா இருக்காது அண்டர்ஸ்டாண்டிங் பாண்டிங் அந்த அளவுக்கு சிறப்பா இருக்காது உங்க மூத்த சகோதர உறவுகளுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும் ஆனா உறவு முறை அந்த அளவுக்கு சிறப்பா இருக்காது ஏதாவது மனஸ்தாபங்கள் உண்டாகலாம் அதே மாதிரி ஏதாவது மூலதனம் வாங்கலாம் தாராளமாக தாராளமா வாங்கலாம் ப்ரொடெக்ஷன் சம்பந்தமா இனி மிஷின்ஸ் வாங்குறது மூலப்பொருட்கள் வாங்குறது கமர்ஷியல் பர்பஸ் இடம் வாடகைக்கு இடம் வாங்கிறது இந்த மாதிரியான செலவுகள் உங்களுக்கு சாதகமா இருக்கும் போது நீச்சமா இருந்தாலும் செவ்வாய் வர்க்கோத்தமாரணத்தினால ஏப்ரல் பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் சுப பலன்களை அதிகம் கண்டிப்பா கொடுப்பா இனி ஏப்ரல் பதினொன்றாம் தேதியிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு இரண்டு மாத கால கட்டத்துக்கு இந்த செவ்வாய் என்ன மாதிரியான பலன்களை நீச்ச செவ்வாயா இருந்து கொடுக்க போறாங்கிறத பார்க்கலாம் இந்த செவ்வாய் நீச்சமாகும் மேஷ ராசி அன்பர்கள் நிறைய விஷயங்களை சந்தேக கண்ணோடு பாக்குறது நல்ல விஷயங்களை கூட கொஞ்சம் நெகட்டிவா யோசிக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும் ஆரோக்கிய குறைபாடுகள் அதிகரிக்கும் குறிப்பா அஜீரண கோளாறுகள் வாயு சம்பந்தமான உபாதைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அதனால ஆரோக்கியத்துக்கு இந்த காலகட்டத்தில் கூடுதல் அக்கறை எடுத்துக்கணும் மனோ சந்திரனுடைய சந்தரனுடைய வீட்டுல உங்க ராசி அதிபதியும் அஷ்டமாதிபதியுமான செவ்வாய் நீச்சமாக போறார் அதனால உடல் ரீதியான பிரச்சனைகள் பக்கம் மன மனரீதியான தொந்தரவுகளும் ஒரு பக்கம் இருக்கும் நிறைய விஷயங்கள்ல சந்தேக கண்ணோட யோசிக்கும் சகோதர காரகனான செவ்வாய் பிறந்தவர்களோட சண்டை சச்சரவுகள் இந்த அதிகப்படுத்தும் ஆனா அஷ்டமாதிபதி நீச்சமா இருக்கிறதுனால எதிரிகள் உங்களுக்கு அடங்கி இருப்பாங்க எதிரிகளால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் உங்களுக்கு பெரும்பாலும் இனிமே இருக்காது எதிரிகள் தோற்று போவாங்க எதிரிகளை விட நீங்க ஒருபடி மேல இருப்பீங்க ஒரு சிலருக்கு வேலை சார்ந்த விஷயத்துல ஏதாவது இடமாற்றம் ஏற்படலாம் அது ஒரு சிறிது காலகட்டத்துக்கு தான் இருக்கும் அது ஒரு இரண்டு மாத காலகட்டத்துக்கு அந்த மாற்றம் இருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் செவ்வாய் உங்களுக்கு நீச்ச நிலையில தான் இருக்க இந்த காலகட்டத்தில் மாற்றம் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா அதை தவிர்த்துக்கிறது நல்லது மாற்றங்களை தவிர்த்துக்கிறது நல்லது அலைச்சல் உடல் சோர்வு இதெல்லாமும் கெரியர் பேஸ்டு தொழில் ரீதியாவோ வேலை ரீதியாவோ அலைச்சல்களும் இடமாற்றங்களும் அதிகரிக்கும் இன்னொன்னு புதுசா வீடு கட்டுறதுக்கு முயற்சி பண்றீங்க அப்படின்னா அதே மாதிரி இடம் வாங்குறதுக்கு முயற்சி பண்றீங்கன்னா அதுக்கெல்லாம் இந்த சாதகமான காலகட்டம் கிடையாது வீடு கட்டுறதுலையும் இடம் வாங்குறதுலேயும் கொஞ்சம் இழுபற நிலை இருக்கும் ஜூன் ஆறாம் தேதிக்கு பிறகு நீங்கள் இந்த விஷயங்களை முயற்சி பண்ணலாம் ஓவராலாக இந்த செவ்வாய் பயிற்சி மேஷ ராசி அன்பர்களுக்கும் மேஷ லக்ன அன்பர்களுக்கும் நன்மை தீமை இரண்டையும் கலந்த பலன்களாக தான் கொடுக்கும் ஏன்னா இரண்டு இடத்துக்கு அதிபதி இல்லையா செவ்வாய் அந்த இரண்டு ரோலையுமே ப்ளே பண்ணுவார் இந்த காலத்தில் காலகட்டத்தில் வாக்குவாதங்களை தவிர்த்துக்கிட்டு தானுண்டு தன் வேலை உண்டுன்னு நிதானத்தை கடைபிடிச்சா உங்களுக்கு தொந்தரவுகள் இருக்காது இந்த காலகட்டம் பிரச்சனைகள் இல்லாம சுமூகமா போக திருச்செந்தூர் முருகப்பெருமான் வழிபாடு உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும் திருச்செந்தூர் போக முடியாதவங்க அருகில் இருக்கும் முருகன் ஆலயம் சென்று குறிப்பா செவ்வாய்க்கிழமை தினம் கண்டிப்பா முருகப்பெருமான் வழிபாடு பண்ணணும் தினமுமே கந்த சஷ்டி கவசம் கந்தர் அலங்காரம் கந்தர் அனுபூதி கந்தர்களி வெண்பா இது மாதிரி முருகப்பெருமானுக்குரிய பாடல்களை பாராயணம் செய்யறது விசேஷ பலன்களை பெற்று கொடுக்கும் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள் யாரா இருந்தாலும் பெரும்பாலும் இருபது சதவீதம் அளவுக்கு தான் ஒர்க் பண்ணும் மீது எண்பது சதவீதம் அளவுக்கு உங்க சுய தான் வாழ்க்கையில எல்லாமே நடக்கும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்